டேய், யாருடா யாருடா யாரா?
என்னடா அவனை சொன்ன என்னடா வாயில பிடிச்சி வைடா அவருக்கு.
போடா.
ஏய்
ஓ
டேய், போயா போய் முச்சந்தி என்று சொல்லக்கூடிய முட்டத்தூர் கிராமம்.
ஓய் ஓஹோய் அடே ஓ, ஏன் முட்டைலாம் சொல்ல மாட்டீங்க? வேற என்ன சாப்பிடுவீங்களா?
ஏன் சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
நீ தான் சொல்லுங்க, முட்டை சொல்ற. எவ்வளவு இருக்கிறீங்களோ அவ்வளவு காமெடி இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்க உள்ள போயிடுவோம்.
அண்டை அண்டை தண்ணி சாப்பிடுங்க.
தண்ணி சாப்பிடுற பழக்கம் எனக்கு இருக்குடா.
அது ஏது நோட்டா கொடுத்து சாப்பிட சொல்லி தான் மயக்க வயக்கம்.
பிறகு எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்க நியாயமா? சரி, பரவாயில்லை.
ஆ ஆ
உங்களை யாரும் தீரட்டும், சற்று நேரம் இரு.
நான் பார்த்துன்னு வரேன். ஏய் நீடா டேய் சிங்கனோடா, நான் பார்த்துன்னு வரேன்.
Silent silent silent.
எவ்வளவு அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடகம் சிறப்பா இருக்கும். நீங்களும் கத்திங்கன்னா நாங்களும் கத்திங்கன்னா பட்டு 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 கதையை வளர்த்திக்கினே இருந்துருவோம். சொல்லுங்க.
இப்பேற்பட்ட சரித்திர புகழ் வாழ்ந்த கதையை வச்சுட்டு நீங்க மாட்டு கட்டி கட்டினா என்ன அர்த்தம்?
கதை இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்ப ஏற்பட்ட கூட்டத்தை எங்கன்னா பாத்துக்கிறீங்க? நம்ம ஜனம் உட்காந்துங்கிறாங்க.
பின்னாடி எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க, முன்னாடி தான் பேசிட்டு இருக்கீங்க.
சினிமாவில் இருக்கிற பசங்க வர வயசான பசங்க அவங்க எல்லாம் டான்ஸ் பார்ப்பாங்க, காமெடி பார்த்துருவாங்க. பின்னாடி இருக்கிறவங்க வயசான இவ்வளவு ஜனம் நான் எந்த உலகத்துல பார்த்தது கிடையாது. அவனுக்குலாம் தெரியும்.
கதையினுடைய கருவம்சம் என்னவென்ற, ஒரு மனிதன் எப்படி அடிமைப்பட்டிருந்தான், அந்த அடிமையில இருந்து எப்படி மனிதன் மீண்டு வந்தான் என்ற சரித்திர புகழ் வாழ்ந்த கதையை சொல்லிட்டு இருக்கான். நீங்க மரணம் உட்காந்து நீ ஒரு பக்கம் பேசுற, இவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க, இங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கீங்க.
அப்படியே இருந்தாலும் அப்படிதான்.
சரி பாகட்டும்.
சரி,
இந்த முச்சந்தி என்று சொல்லக்கூடிய முட்டத்தூர் கிராமத்திலே நான் வீதியில இறங்கி நடந்து வந்தால் கருவில் இருக்கும் குழந்தை கூட கை கட்டி வாய் வத்தி எனக்கு அடக்கம் தெரிவிக்கும்.
அடடி நடந்து அடே, ஒரு ஜமீன்தார் வந்தா ஒரு குழந்தையாக இருந்தாலும் கை கட்டி வாய்ப்பற்றி எஜமா வராருன்னு
ஆமாடா, கருவில் இருக்கும் குழந்தை கூட.
அருவில இருக்கும் குழந்தை
அது மட்டும் கிடையாது, நான் வீதியில இறங்கி நடந்து வந்தா தலையில் இருக்கும் துண்டு எங்க வரும்?
நடந்து வந்தால் எங்க வரும்?
இங்க வரணும்.
அக்காலத்துல வரும்.
என்னத்துல வரும்? என்ன வரும்?
சொல்லுவாங்க.
ஏய், கையிடுக்கு.
அதெல்லாம் அடே அடே வாங்க அந்த போங்க குண்டா.
ஆண்ட வணக்கம் ஆண்டே, நல்லா இருக்கீங்களா அப்படி என்று என்ன குண்டா என் மகன் அவர் சொன்ன மாதிரி ரத்தம் வந்துரும் உனக்கு.
இல்லைங்க வந்தா சொல்லுவாங்களே வாங்க அந்தவரு.
ஆண்ட அப்படியே என்னுடைய நிலப்பரப்பு எப்பேற்பட்ட நிலப்பரப்பு தெரியுமா?
அதான் சொல்றேன். எப்பேற்பட்டது?
1000 வேலைகளுக்கு சொந்தக்காரன்.
1000 வேலி. என்ன வேலி? முள்ளு வேலியா இல்ல
முள்ளு வேலி, முள்ளு வேலி.
எப்படியா பையன் வரேன் தெரியும், நீ லீவ் போட்டுருப்பேன்.
ஏய்
அவன் எங்க வேணாலும் அடிக்கிறான் பார்த்துட்டு என்ன
டேய், மூடுவாயே.
ஐயா மூடா எப்படியா பையன்
யாரா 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 யார் யாரா யார்?
அத ஐயா
ஏய் யாராமா? ஏய் எங்க போற?
நான் மயிரா புடுங்க போறேன்.
ஏய் என்னடா உனக்கு ஆச்சு? என்ன ஆச்சு இந்த மாதிரி பாதி நாடகத்துல விட்டுட்டு போனா?
ஏய் மூறா வாடா தேவடியா பையா மூறா நீ.
ஏய் ஒரு எஜமான் என்று பாராமல்
அதான் வாழையா.
என்னடா? ஏய் இப்படியே பாதி பாதி நாடகத்துல விட்டுட்டு போனா நான் எந்த ஆளை வச்சு நாடுவேன்?
ஏய் சத்தியமா நாடத்தி வரலடா நானு.
ஏன் வரல?
ஏன் வரணும்?
ஏய் ஆட்டம் ஆடுறதுக்கு காசு கொடுத்தாங்க.
எதுக்குடா வரணும்? ஆமா நீ வாய மாடுறா, நீ பெட்டிக்கார் பேசுவாரு.
என்ன வேஷம் ஆடுறதுக்கு காசு கொடுத்தாங்க?
விஜய் எங்கடா போற?
என்னங்க மயிர புடுங்க போறேன்.
மயிரை பிடுங்க போறியா?
என்ன
ஏன் நாடகம் ஆடி நாங்கள் கொடுக்குற சம்பளம் உனக்கு பத்தல, என்ன மயிரை பிடுங்கிறீங்க?
ஏங்க இந்த கீழ் என்ன ஒரு கீழ் கீழ் பேரடி குப்பத்தோட கணக்கு பாத்துருங்க.
ஏங்க?
என்னடா எவனுக்கு புள்ளியா வந்து எவன்டா உதவாங்க?
டேய் டேய், நீ எனக்கு பிறக்கல, அது மட்டும் தெரியும். ஏன்னா உனக்கு சந்தேகம் யாருக்கு பிறந்தவனுக்கு சந்தேகம் பதிலடா.
என்னடா அவங்க அம்மா தான் ஒரிஜினல் பெத்துக்கிறேன், அம்மா ஊர் மேல பெத்து போட்டுக்கிறான்.
டேய் நீ தானடா சொன்ன. ஏய் எதுக்கு பிறக்கலாம்?
சத்தியமா நாடத்தி வரல, கணக்கு பாத்துருங்க.
ஏன் ஏன்?
எதுக்கு வரணும்?
ஓ, இவர் எஜமா அடிக்கிறான்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போறியா?
ஆமா
உன்னை அடிக்கிறாருன்னா சும்மா அடிக்கலடா.
என்ன
ஒரு ராத்திரிக்கு உனக்கு வந்து 1500 ரூபாய் சம்பளம்.
எவ்வளோ?
1500 ரூபா.
1000 ரூபாய் நீங்களே எடுத்துக்கிறீங்க. இங்கிருந்து கூட்டேரிப்பட்டு போறவங்களே 500 ரூபாய் சரியா போயிட்டு.
1000 ரூபாய் நாங்கள் எதுக்கடா எடுத்துக்கிறோம்? 4,80,000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருமே. யார் அம்மா ஓ வாய்ஸ் கொடுத்தது?
ஏன் மைக்கில் ஓப்பனா சொல்லு. அதியம்
இல்லடா, யார் ஆத்தா வாய்ஸ் கொடுத்தது?
எவ்வளவு கொடுத்துக்கிறீங்க?
4,80,000 ரூபாய்டா. மரியாதையா அந்த காசை வச்சு நீ இடத்த. ஆமாம், அப்போ கூட சும்மா கொடுத்தோம், அது அனாவசியமாக கொடுத்தோம். ஆதாரத்தோட கொடுத்துக்கிறோம்டா.
என்ன ஆதாரம்?
உன் வீட்டில் வந்து உன் பொண்டாட்டி வச்சுக்கின்னு தான் கொடுத்தேன் 4,80,000. புரியுதா? மரியாதையாக காசை வச்சுட்டு போய், இல்லை நாங்கள் வேற ஆளை போட்டு நடத்திக்கல, நாடகம் நடத்து.
ஏண்டா என் வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டி நீ வச்சுன்னு கொடுத்த
ஆமாண்டா,
அதுக்கு நான் சாட்சி.
அது அது சாதாரணமாக கொடுத்தேன்.
நான் கூட நான் கூடவே இருந்தேன். உன் பொண்டாட்டிய வச்சுக்கிட்டா அவர் உனக்கு காசு கொடுத்தாரு.
ஆமாண்டா,
அதுக்கு நான் தான் சாட்சியா?
மரியாதையாக காசு வச்சுட்டு நீங்கள் இடத்த காலி பண்ணு, இல்லை நாடகத்தை வந்து நடத்து.
இல்ல.
உனக்கு வந்து வேனில் கொண்டு வந்து உனக்கு சூப்பராக நான் சாப்பாடு மெத்தையில் சாப்பாடு போட்டு அழகாக உன்னை பவுடர் போட்டு நாடகம் நடத்துகிறேன். பாதியிலே பைய தூக்கின்னு போகிறேன்.
ஏங்க
சாப்பாடுல குறை என்பது கிடையாதுங்க.
ம்
சாம்பார், ரசம், மீன் குழம்பு, கறி குழம்பு பரிமாறதுக்கு அவ்வளோ பேர் பரிமாறுறாங்க.
ம்
அவ்வளோ சூப்பரா இருந்தது சாப்பாடு.
ஆமா.
சாப்பிட்றதுக்கு வயிறு கிடையாது.
ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி நீ வச்சுக்கின்னு கொடுத்த, என் பொண்டாட்டி வச்சுக்கிட்டா
சத்தியமாடா? ஏய், என்ன சொல்ல வர நீ? உன் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு 3-4 லட்சம் மாதிரி தான் கொடுத்தேன்.
பணம் என்னன்னு கொடுக்கல, என் பொண்டாட்டிக்கு தானே கொடுத்தீங்க.
இல்ல. ஆமா.
என் பொண்டாட்டி தான் நான் வரேன்.
ஏய் ஏய் விஜய், இன்னொரு தடவை சொல்லு.
பணம் என்னன்னு கொடுக்கல, என் பொண்டாட்டிக்கு தானே கொடுத்தீங்க.
இல்ல. ஆமா.
என் பொண்டாட்டி தான் நான் வரேன்.
கண்ணு, நீ கொண்டு வந்து மேடையில் நாங்க ஆட்டிக்கிறோம்.
ஆட்டிக்கிறீங்களா?
நாங்க ஆட வச்சு பயிற்சி பண்ணி நடிகா மாத்திரோம்டா.
அதுக்கு ரெண்டாவது ஓல் பாருங்க, கப்பலுக்கிற 21 பேரும்.
ஏய் வாடா, நேரம் அது வாடா.
உங்க கூட்டம் வேணாம்,
ஐயோ என்ன பையா?
வேணா அங்க பபுனாத்தேருன்னா ஒண்ணு கிழிக்க முடியாது.
ஆ ஏய், நீ அங்கே ஏறி உட்காந்துங்கிறியா தம்பி?
இங்கதான் நின்னுக்கிறேன்.
நீ இல்லைன்னா நட முடியல, நாடகம் நடத்த முடியல நினைக்காதடா.
சத்தியமா ஆட முடியாது.
ஏய், இந்த மாதிரி அகம்பா பிடிக்காத, ஆணம் பிடிக்காத. நீ இல்லைன்னா நாடகம் நடத்த முடியல நினைக்காத.
எப்படி ஆடுவீங்க?
உன்ன மாதிரி 9 பேர் உள்ள வச்சிருக்கிறோம்.
எத்தனை பேரு?
9 பேர்.
அந்த 9 கிலோ வச்சு ஆடுங்க.
ஏய், 9 பேர்ல யாருன்னா ஒரு ஆளுக்கு பப்ளிஷன் பண்ண நாங்கள் நாடகம் நடத்துவோம். ஒன்று காசு வைக்கல.
கம்பெனி வாத்தியார் நீ தானே?
ஆ என்ன
கம்பெனி வாத்தியாரு அட்வான்ஸ் கொடுத்தால என்ன சொன்னீங்க?
பப்ளிஷன் சொல்லி அட்வான்ஸ் கொடுத்தது?
எங்க அடிக்கணும்?
இடுப்புல அடிக்கணும்.
அந்த கண்ணனு பிறந்த பையன் கண்ட இடத்துல அடிக்கிறான்.
டேய், இல்லைனாலும் எஜமான்டார் வாடா, ஜமீன்ரா வாடா.
நீ வாங்கி பார்த்தா உனக்கு தெரியும்.
ஏங்க, நம்ம அரண்மனை வேலை செய்கிறான் அவன். என்ன இடையில கொஞ்சம் தப்புக்கு பண்ணாதுக்காக நீ இதான் இந்த சாட்டி அடிக்கணும் தான் கோவப்பட்டு போகிறான்.
ஓஹோ, இந்த சாட்டியான அடிச்சதுக்காக கோவப்பட்டேன்.
இந்த ஜாட்டி அடிமா சத்தியம் பண்ணுங்க. ஆமாம் ஆமாம்,
டேய், என்னுடைய ஆசான் சொல்லிவிட்டார். அவர் சொல்றத நான் கேட்கணும்.
அதானே
சத்தியமா சொல்றேன், இதால உன்னை அடிக்க மாட்டேன் வா.
கீழே போடியா.
சத்தியமா இதால உன்னை நான் அடிக்க மாட்டேன் வா.
வாடா. டேய், சத்தியம் பண்ணிட்டார வாடா.
நான் உன்னை அடிக்க மாட்டேன் வா.
அவர் சத்தியத்தை மீற மாட்டார், சத்தியத்தை மேலேயே நடந்து போகிறான். டேய் டே ஆ டேய் விஜய், நம்ம எஜமான் சத்தியத்தை மேலேயே நடந்து போவார்.
கோர்ட் மேலேயே நடப்படா வா.
இப்படியும் தவற மாட்டார், இப்படியும் தவற மாட்டார். வா, தைரியமா வா.